ஃபைல் மெனுவில் ஆட்டோமேட்டில் Batch கமாண்ட் பற்றி பார்க்க போகிறோம். இந்த Batch கமாண்ட்னால என்ன யூஸ்னால், நீங்கள் ஆக்ஷனில் என்ன க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த ஆக்ஷனை வந்துட்டு ஃபோல்டருக்குள்ளே ஐம்பது இமேஜ் வச்சுருக்கீங்கன்னா அந்த ஐம்பது இமேஜுக்கும் அப்ளை பண்ணி வச்சுக்க முடியும். ஓகேங்களா? இப்போது செட்டு கிளிக் பண்ணிங்கன்னா டிஃபால்ட் ஆக்ஷன் இருக்குது. ஃபோட்டோஷாப் சிஎஸ் த்ரீல டிஃபால்ட் ஆக்ஷனுங்கிற ஃபோல்டருக்குள்ளே இவ்வளோ ஆக்ஷன் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே போல் my set அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நான் க்ரியேட் பண்ணி வச்சது. அதில் ஒரே ஒரு ஆக்ஷன் மட்டும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், டியூ டோன் இருக்குது. ஓகேங்களா? இந்த டியூ டோன் ஆக்ஷன் வந்து எந்த இமேஜுக்கு நம்ம மாற்றணும் அப்படிங்கிறது இங்கே சோர்ஸ் கொடுத்துருக்காங்க. சூஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம டெஸ்க்டாப்பில் அனிமல்ஸ் ஃபோல்டர் செலக்ட் பண்ணிக்குவோம். ஓகே கொடுத்துருங்க. இந்த ஃபோல்டரில் இருக்கக்கூடிய இமேஜ் எல்லாம் நமக்கு டியூ டோனாக மாற்றணும். ஓகேங்களா? அதுதான் இந்த மாற்றக்கூடிய இமேஜ் வந்து எங்கே சேவ் ஆகணும் அப்படிங்கிற இடத்த நம்ம கொடுத்துக்கலாம். டெஸ்டினேஷனில் ஃபோல்டர் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. சூஸ் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த Batch ஃபோல்டர் செலக்ட் பண்ணிக்கிட்டு ஓகே கொடுக்குறோம். இந்த Batch ஃபோல்டருக்குள்ளே நம்ம ஆக்ஷன் அப்ளை பண்ண இமேஜ் எல்லாம் சேவ் பண்ணி இருக்கணும் அப்படின்னு ஏரியா செலக்ட் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? Override action save as command select பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு இமேஜுக்கு ஆக்ஷன் அப்ளை பண்ணோன்னே save as command automatic open ஆகிட்டு சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அதுவே நீங்கள் override action save as command select பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு மெசேஜ் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் கொடுத்துக்குங்க. நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கிற ஃபோல்டரில் ஆட்டோமேட்டிக்காக எந்த கொஸ்டினுமே கேட்காம சேவ் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஃபைல் நேமிங். சோர்ஸ் இமேஜோட என்ன நேம் இருக்கோ அதே நேமில் இந்த ஃபைல் சேவ் பண்ணிக்கிறதுக்கு டாக்குமெண்ட் நேம் டிஸ்பிளே. ஓகேங்களா? அதோட எக்ஸ்டென்ஷன். அடுத்து கேபிலிட்டி. நீங்கள் இங்கே வேறு எந்த நேம் வேணாலும் இங்கே கொடுத்துக்க முடியும். கேபிலிட்டி இப்போ நம்ம விண்டோஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கனால விண்டோஸ் வந்து ஹைட் ஆகிருக்கு. ஓகேங்களா? அதுவே மேக் சிஸ்டம் அல்லது யூனிக்ஸ் சிஸ்டத்துக்கு இந்த இமேஜை ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னா நீங்கள் இதை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? ஆக்ஷன் அப்ளை பண்ணுறதுக்கு ஓகே பட்டன் கொடுப்போம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது ஆக்ஷன் நடந்துட்டுருக்கு. ஓகேங்களா? நீங்கள் என்ன ஆக்ஷன் க்ரியேட் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஆக்ஷன் வந்து அந்த ஃபோல்டரில் இருக்கக்கூடிய அத்தனை இமேஜுக்குமே அப்ளை பண்ணிடும். ஓகேங்களா? இந்த ஆக்ஷன் நடக்கும்போது இங்கே இப்போ அந்த லேயரில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன அந்த ஆக்ஷன் நடக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்டில் ஆக்ஷன் என்ன நடக்குது அப்படிங்களுக்கு டிஸ்பிளே ஆகிட்டே இருக்குது. இந்த ஆக்ஷன் கமாண்ட் எதுக்கு நல்லா யூஸ் ஆகும்னா, நீங்கள் கல்யாண ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபோட்டோகிராஃப் அத்தனைக்கு பார்டர் கொடுக்கணும்னா ஏதோ ஒரு இமேஜில் செலக்ட் பண்ணி பார்டர் கொடுத்துட்டு நீங்கள் அந்த ஃபோல்டர் செலக்ட் பண்ணி விட்டீங்கன்னா அத்தனை இமேஜுக்குமே பார்டர் வந்து அப்ளை பண்ணிடும். நிறைய இமேஜுக்கு வந்துட்டு ஒரே எஃபெக்ட் அப்ளை பண்ணணும்னா இது நல்ல எஃபெக்டான கமாண்டு. இப்போ உங்களுக்கு ஆக்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நம்ம ஃபோட்டோஷாப் சிஎஸ் த்ரீ மினிமைஸ் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப்பில் நம்ம Batch ஃபோல்டர்லாம் நம்ம சேவைஸ் பண்ணுறது கொடுத்துருந்தோம். அந்த ஃபோல்டர் டபுள் கிளிக் பண்ணுறீங்க. அத்தனையுமே இப்போ டியூட்டோனாக மாறிடுச்சு. ஓகேங்களா? இதை மினிமைஸ் பண்ணிக்கிட்டு அனிமல் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து நம்ம செலக்ட் பண்ண சோர்ஸ் இமேஜ் ஃபோல்டர்.